பாட்டு வந்து மகனோட இசையில் தந்தை பாடின பாட்டு அதாவது யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் ஐயா ராகதவன் இளையராஜா சார் பாண்ட பாட்டு நல்ல பாட்டு கேட்டு பாருங்கள் ஸ்டேட் டவுன் காட் பிளாஸ் யூ ஆல் அறியாத வயசு புரியாத மனசு அறியாத வயசு புரியாத மனசு ரெண்டு மிங்கே காதல் செய்யும் நேரோ அறியாத வயசு புரியாத மனசு ரெண்டு மிங்கே காதல் செய்யும் நேரோ அடியாத்தி இரண்டும் பறக்குதே செடி போலம் உளக்கிறே ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேர வெட்டவேலி போட்டருல மழை வந்தா இனி கொட்டம்புச்சி கூடையாக மாறிடும் ரட்டம்பூச்சி வண்டியில சேர் வந்தா இங்கே பட்டம்பூச்சி வண்டியில ஊர் வரும் ഓഹോ അറിയാതെ വയസ്സു മനസ്സ് മനസ് രണ്ടും ഇങ്ങേക്കാതൽ ചെയ്യും നേര பள்ளிக்கு ஊடத்தலை பாடம் நடத்தல யாரும் எனக்கிட்டு படிக்கல எந்த கிழவியும் சொன்ன கதை இல்லை காட்டுல மேட்டுல காத்துல கலந்தது உறவுக்கு இதுதான் தலைமை இதை உசுரா நினைக்கும் இளம காதல கடவுளின் ஆன அவன் பூமிக்கு தட்டு தொட்டு வச்சேன கொடமாத்தி நடமாட்டி அடியாற்றி இந்த வயசுல வயசு புரியாத மனசு ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேரா கறந்த பாலையே காம்பில் புகுத்திட கணக்கு போடுதே ரெண்டும் தான் கோர புல்ல மெட்டி செஞ்சுதான் காலில் மாட்டுது தோலுல சாயுது ஊரையும் ஊறவையும் மறந்து நடுக்காட்டுல நடக்குதே விருந்து நத்த கூட்டுல புகுந்து இனி கொடுத்தன நடத்துமா சேர்ந்து அடியாத்தி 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 இந்த வயசுல അറിയ വയസ്സ് പുറിയാതെ മനസ്സ് രണ്ട് മിങ്കേ കാതൽ ചെയ്യും നേരം അറിയാതെ വയസ്സ് പുറിയാതെ മനസ്സ് രണ്ട് മിങ്കേ കാതൽ ചെയ്യും നേരം ും പറക്കതേ ചെടി പോലെ കാശം മുളയ്ക്കുതേ രേ കാതൽ ചെയ്യും നേരം